நாலு முனை போட்டி உறுதியாகிவிட்டது. திமுக கூட்டணி, அண்ணா திமுக கூட்டணி, Vijay ஒரு பக்கம், Seeman ஒரு பக்கம். யார் வெற்றி பெற்றாலும் நிர்வாகம் என்பது மிக கடினமானதாக இருக்கப் போகிறது. இலவசங்களும் ஊழலும் தமிழ்நாடு கஜானாவை சூறையாடி கொண்டிருக்கிறது. எல்லா இலவசங்களையும் நாம் குறை சொல்லவில்லை, ஆனால் சில இலவசங்கள் கண்டிப்பாக கஜானாவை பதம் பார்த்து கொண்டிருக்கின்றன. யார் ஆட்சிக்கு வந்தாலும் நிர்வாகம் வந்து மிகப்பெரிய அளவில் நெருக்கடி ஆன ஒரு கட்டத்தில் தான் அவர்கள் முன்னால் நெடுந்தோற்றம் எடுத்து நிற்கப் போகிறது. அதில் சந்தேகமே வேணாம் உங்களுக்கு. யார் ஜெயிக்க போகிறா தோக்க போகிறான்னு நம்ம மங்காத்தா விளையாடிட்டு இருக்கோம் எல்லாரும். யார் ஜெயித்தாலும் என்னடா செஞ்சு கிழிக்க போகிறானுங்கன்ற கேள்வியை ஒருத்தனும் கேட்க மாட்டேன்றானுங்க. அதுதான் ரொம்ப முக்கியமான ஒரு கேள்வி. ஐந்து
என்ன செய்ய போகிறோன்றதை சொல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தேர்தல் நோக்கி நம்ம நகர்ந்துக்கிட்டு இருக்கோம்.
ஆமாம் ஆமாம் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு, வெஸ்ட் பெங்கால், அஸ்ஸாம், கேரளா, பாண்டிச்சேரி அஞ்சு மாநிலங்கள் எலெக்ஷனுக்கு போகுது. தமிழ்நாடு நமக்கு ரொம்ப முக்கியமானது. தேசிய அளவில் மேற்கு வங்கம் பிஜே பிஜேபிக்கு ரொம்ப முக்கியமானது. அங்கே ஒருவேளை ஆட்சி மாற்றம் ஏற்பட்டால் இந்திய அரசியல் மேலும் நெருக்கடிக்குள்ளாகும். மம்தா தக்க வைத்துக் கொள்வாரேயானால் அது பிஜேபிக்கு ஒரு பின்னடைவாகத்தான் இருக்கும்.
ஒரு கிரேட்டஸ்ட் விக்டர் இல்லை, ஒரு பதினஞ்சு வருஷமாக தொடர்ச்சி ஆட்சி தொடர்ச்சி ஆட்சியில் இருக்காங்க.
ஆமாம் ஆமாம், மம்தா ஜெயிச்சாங்கன்னா அது நாலாவது வெற்றி. பதினொன்று, பதினாறு, இருபத்தொன்று, இருபத்தாறு ஜெயிச்சா மாபெரும் வெற்றி. என்ன நடக்க போகுதுன்னு தெரியல நமக்கு. அதே மாதிரி அஸ்ஸாமும் வந்து வடகிழக்கு மாகாணங்களோட பிரச்சனை, பங்களாதேஷ் சிக்கல்களை வைத்து பார்க்கும்போது அஸ்ஸாமும் நெருக்கடியில் தான் இருக்குது. கேரளாவில் பிஜேபி வளர்ந்து கொண்டு இருக்கிறது. அதை விட முக்கியம், பிஜேபி வளர்ச்சியோட முக்கியம் காங்கிரஸ் அங்கே நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணுறாங்க. பிஜேபி காங்கிரஸ் லெஃப்ட்டுன்னு தான் மாறி மாறி வந்துகிட்டு இருக்கு. இந்த முறை பினராயி விஜயன் வந்து பதினாறு இருபத்தொன்னில் ஜெயிச்சார். மூணாவது முறை அவருக்கு. பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் டைம் மம்தா ஜெயிச்சா நாலாவது முறை, பினராயி ஜெயிச்சா மூணாவது முறை, ஸ்டாலின் ஜெயிச்சா ரெண்டாவது முறை.
ரெண்டாவது முறை நாலு மூணு ரெண்டு.
ஆமாம், நாலு மூணு ரெண்டுன்னு வந்து நிற்குது. எப்படி ஆக போகுது நமக்கு தெரியல. ஆகவே எப்படி பார்த்தாலும் இது
இப்போ ஒருவேளை Vijay ஜெயிக்கிற பட்சத்தில் அவருக்கு முதல் முறையாக வந்து நிற்கும்.
ஆமாம், Vijay வெற்றி பெறலாம் வாய்ப்பே இல்லை. அவர் ஓட்டை உடைக்கலாமே ஒழிய முதல் தேர்தலில் அவர் சிஎம் ஆகிறதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. அறவே வாய்ப்பு இல்லை.
ஒருவேளை எடப்பாடி ஜெயிச்சாருன்னா முதல்வராக, ஐ மீன் முதல்வர் வேட்பாளராக களம் காண்ற முதல் தேர்தலாக இருக்கும்.
ஆமாம், சந்தேகமாக இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து எடப்பாடி ஜெயிச்சாருன்னா எதிர்கட்சி தலைவராக இருந்து முதலமைச்சராக இருந்து எதிர்கட்சி தலைவரானால் எதிர்கட்சி தலைவராக இருந்து முதலமைச்சராகிறாருன்னு சொல்லலாம். அவர் பாரதூரமான விளைவுகளைத்தான் இந்த தேர்தல் இந்திய அரசியலில் ஏற்படுத்தப் போகிறது. மக்கள் என்ன முடிவு பண்ண போகிறாங்கன்றது போட்டியை திறக்கும் போது தான் நமக்கு தெரியும்.